ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம முடி உதிர்வு அப்படின்றது யாருக்குமே வந்து தீர்க்க முடியாத பிரச்சனைன்னு சொல்லாங்க. கூந்தல் உதிர்வை கட்டுப்படுத்த கண்ட ஷாம்புகளை யூஸ் பண்ணாம இயற்கையான முறையில தீர்வு காண நம்ம பார்க்கணும். பல அற்புத மூலிகைகள் கூந்தல் வளர்ச்சிக்காக நம்ம நாட்டுல காலங்காலமா உபயோகிக்கப்படுது. அதை பத்தி சில பயனுள்ள தகவல்கள் தான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்க போறேன். இப்ப மாங்கொட்டை இருக்கு பாத்தீங்களா, அதுல உள்ள அந்த ஓட்டை வந்து எடுத்துருங்க. உள்ள இருக்கிற பகுதியை அப்படியே அரைச்சுக்கோங்க. வெண்ணெய் மாதிரி வரும். இது கூட ஒரு ஸ்பூன் வேப்பம்பூ, விளக்கெண்ணெய் சேர்த்து கலந்து தலைக்கு நல்லா மசாஜ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் கடலை மாவு, பயத்த மாவு, சீயக்காய் இது மூணையும் கலந்து தலைக்கு தேய்ச்சி அலசுங்க. இது முடி உதிர்வதை தடுத்து வளர்ச்சியை கூட்டி விடுங்க. அடுத்ததா வெட்டி வேர் 10 கிராம், பட்டை 100 கிராம், வெந்தயம் 2 டீஸ்பூன். இதை 1/4 லிட்டர் வந்து தேங்காய் எண்ணெயில போட்டு ஒரு வாரம் தொடர்ந்து வெயில்ல வச்சு வடிகட்டிக்கோங்க. இந்த தைலத்தை கொஞ்சம் தேங்காய் எண்ணெயில கலந்து தினமும் வந்து தலைமுடி வேர்க்கால் முதல் நுனி வரை தடவுங்க. முடி கொட்டுறது நிக்கிறதோட கருகருன்னு வளருங்க. அப்புறம் ஃப்ரெஷ் ஆவாரம்பூ, செம்பருத்தி, தேங்காய் பால் தலா ஒரு கப் எடுத்து வாரம் ஒரு முறை அரைச்சு நீங்க தலை குளிக்கலாம். உடல் குளிர்ச்சியாவதோட முடி கொட்டுறது உடனடியாக நின்று கூந்தல் வளர தொடங்கும். அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா டீ தூள், மருதாணி பவுடர், வெந்தய பவுடர், கடுக்காய் தூள், தேங்காய் எண்ணெய், தயிர் இதை தலா ஒரு டீஸ்பூன் எடுத்துக்கோங்க. ஒரு எலுமிச்சம்பழத்தோட சாறை பிழிஞ்சு ஊத்தி இரவுல தயாரிச்சுக்கோங்க. இதை மறுநாள் என்ன பண்ணா தலையில தேய்ச்சி அரை மணி நேரம் ஊற வச்சிருங்க. குளியல் பவுடரை தேய்ச்சி குளிச்சிங்கன்னா முடி உதிர்றது உடனடியா நிற்கிறதோட கரு கருன்னு செழிச்சு வளரும். அடுத்த டிப் என்னன்னு பாத்தீங்கன்னா கருநீல திராட்சையோட தோலை நீக்கிட்டு உலர வச்சு பொடிச்சுக்கோங்க. இது கூட வெந்தயத்தூள், கடலை மாவை கலந்து தலைக்கு தேய்ச்சி குளிங்க. தூசுகள் நீங்கி கூந்தல் கருமையா மாறும், நல்லா வளரும். ஸோ இந்த டிப்பை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படிங்கறத கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம சொல்லுங்க. இதுல ஏதாவது ஒரு டிப் நீங்க ட்ரை பண்ணாலே போதும், கண்டினியூ பண்ணாலே போதும். வாரம் கண்டிப்பாக நீங்க ஒரு டைம் இல்லைன்னா 2 டைமா நீங்க வந்து எடுத்துக்கணும். ஸோ ட்ரையே பண்ணாம எனக்கு முடி வளரல, அண்ட் ஆல்சோ ஒரு வாட்டி 2 வாட்டி ட்ரை பண்ணிட்டு எனக்கு முடி வளரல அப்படின்னு சொல்லக்கூடாது. ஏன்னா இயற்கையான மெத்தட்ல கிடைக்கிறது கொஞ்சம் லேட் ஆனாலும் அது நிரந்தரமா இருக்கும். அதை மட்டும் நீங்க மைண்ட்ல வச்சுக்கோங்க. ஸோ அதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. அண்ட் இந்த மாதிரியான யூஸ்ஃபுல்லான டிப்ஸ்களுக்கு நீங்க பண்ண வேண்டியது நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மட்டும் பார்த்தாங்க, பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டு ஆல் அப்படின்ற ஆப்ஷனை செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ நான் ஃபர்தராக போடக்கூடிய எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல உடனுக்குடனே வந்துட்டே இருக்கும். நீங்கள் உடனே ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அகைன் உங்களை நெக்ஸ்ட் ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோல மீட் பண்றேன். Until then signing off. This is me Karthi from Health and Beauty Tips Tamil, அழகும் ஆரோக்கியம் channel. Thanks so much. Bye, take care.